கோவிலுக்குள் வழிபாடு நடத்திவிட்டு வெளியே வந்த தங்களை பிற சாதியினர் அவதூறாக பேசியதாகவும் இதனால் கோவிலுக்குள் மீண்டும் செல்ல வேண்டாம் என்று முடிவெடுத்திருப்பதாகவும் கூறினார் பட்டியல் பிரிவை சேர்ந்த சுகன்யா.
கோயில் போயிட்டு வரோம், அவ்வளோ பேச்சு, அவ்வளோ மண்ணை வாரி அடிக்கிறதும் அவ்வளோ பேச்சு. நாங்களும் இன்னும் அந்த மாதிரி பேச்சு பேச தெரியுமான்றது எங்கள் அணி தான் தெரியுமே. கோர்ட்டே உத்தரவு கொடுத்து நாங்கள் எல்லாம் சமம்னு சொல்கிறாங்க. எங்கள் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும், எங்கள் ஊர் பொறுத்த வரைக்கும் சம உரிமை கிடையாது.
கோயில் திருநா அப்ப எங்கள் ஊர் அண்ணன் ஒருத்தவங்க போயிட்டாங்க. இங்க பறையர் உள்ள வந்துட்டான்னு சொல்லிட்டு மைக்கில் அலௌன்ஸ் பண்ணி அவங்கள அடிச்சாங்க, குடும்பத்தையே அடிச்சாங்க. என் பையன் பால்வாடி படிக்கிறான். பால்வாடி விட்டு வரக்குள்ள அவங்க வீட்டாண்ட போயிட்டான். அவங்க வீட்டாண்ட படிக்கட்டாண்ட நின்னுட்டான். முறத்தை தூக்கின்னு வந்தாங்க என் புள்ளைய அடிக்கிறதுக்கு. 3 வயசு தான் ஆகுது என் புள்ளைக்கு. முறத்தை தூக்கின்னு வந்தாங்க. இவன் என்ன மிரண்டு ஓடியாரானேன்னு பார்த்தா பின்னாடியே ஓடியாந்து பார்க்குறோம், முறத்தை வச்சு நிற்கிறாங்க. செருப்பால அடிப்போம், முறத்தால நாளைக்கு இதே வழி வா, என் வீட்டு வாசப்படி வந்து நிற்கிறேன்னு சொல்லிட்டு என் புள்ளைய அடிக்க வந்தாங்க. நான் என்ன பண்ணேன், நீ அடிக்கிறதா இருந்தா அடிச்சிடு, உன் வீட்டு வாசப்படி வந்து தப்பு தான். இருந்தாலும் எனக்கு ஒரு பயம், நம்பருக்குள்ளே நம்ம புள்ளைய இந்த மாரி பண்ண வந்தாங்களே சென்று பின்னாடியே போறோம். என் புள்ள போனதை பார்த்துட்டு அம்மா அங்கே கேட்கறாங்க. புள்ளைக்கு என்ன தெரியும்? அந்த புள்ளைக்கு என்ன தெரியும்? 3 வயசு புள்ளைக்கு எதனா தெரியுமா? அந்த புள்ளையே அம்மா வார்த்தை கேட்டாங்க. நாங்க எதுவும் கேட்கவே இல்லை. அதுல இருந்து இன்ன வரைக்கும் என் புள்ளைய நாங்க பால் வடிக்கணும் நான் அனுப்பினதே இல்லை.